Hello friends, welcome to CASUAL with BM channel. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது தான் டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து அடுத்து வந்துக்கிட்டே தான் வந்து இருக்குங்க. டிஎன்பிஎஸ்சி சரி, ஆர்ஆர்பி சரி, எஸ்எஸ்சி சரி, எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. ப்ரிப்பேர் பண்ண இருக்கிறவங்க தயவு செஞ்சு வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸாம் போகிறீங்க போகாமல் போகிறீங்க அது ரெண்டாவது பட்ச விஷயம். ஆனால் இப்போ வந்து அப்ளை பண்ணுங்கள், ஓகேவா? அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ கரண்ட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சிலேருந்து அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஓகேவா? அதே மாதிரி ரீசெண்டாக தான் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் டிஎன்பிஎஸ்சிலேருந்து விடுவோம், 1.5 வருஷத்தில் 17,000 வேக்கன்சி வந்து நாங்கள் விட போகிறோம், ஃபில்அப் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ உடனே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 நோட்டிஃபிகேஷன் கரண்ட்டில் இருக்குது. நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இப்போவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்க்கலாம் அப்படியே ஓவரால். டெபுட்டி ஜென்ரல் அப்படின்ற ஒரு போஸ்ட் இங்கே பாருங்கள். Pstm க்கு கூட முன்னுரிமை இருக்குது. யாருக்காச்சும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி Pstm certificate வச்சு இல்லைன்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா பிஎஸ்டிஎம்முக்குன்ட்டு இப்போது தனியாக இது எல்லாருக்குமே வந்து தெரியும், தமிழில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்ட்டு. அதுக்கான ப்ரூஃபாக நீங்கள் கையில் வாங்கினதெல்லாம் வச்சுன்னு இருக்கக்கூடாது. இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆகிடுச்சு. அதனால் ஆன்லைனில் இருக்கிறது வச்சுன்னு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு செல்லுபடி ஆகும், ஓகேவா? நான் அதை உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜரு, அப்புறம் மேனேஜர் போஸ்ட்டே பார்த்தீங்கன்னா கெமிக்கலில், மெக்கானிக்கலில், எலக்ட்ரிக்கலில், மார்க்கெட்டிங்கில் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. டெபுட்டி மேனேஜர் போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த காலேஜ் லைப்ரரியன் போஸ்ட்டு, லைப்ரரி வேலைலாம் உங்களுக்கு இது எப்படி இருக்கும்னு நல்லா தெரியும். அதனால் நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃபே செட்டில்டு தானே, நல்லாவும் போகும் ஒர்க்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அக்கௌண்ட் ஆஃபீஸர், ஓகேவா, அந்த போஸ்ட்டு. அதுக்கப்புறம் automobile engineer, veterinary assistant surgeon, senior officer, assistant director, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் டெவலப்மெண்ட்டில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்டில். இந்த மாதிரி இப்போ டோட்டலாக ஒரு 26 விதமான வேகன்சி, 120 105 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் தாராளமாக செக் பண்ணலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் நீங்கள் மினிமம் வந்து 21 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் பாருங்களேன் 57 கூட கொடுத்துருக்காங்க காலேஜ் லைப்ரரியனுக்கு, ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 32. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ் மேனை பொறுத்து ஏஜ் லிமிட் வந்து வேரி ஆகும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 42, 50 வரலும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகிரியில் வரவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 37, 32 அப்படின்ட்டு ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகுது. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்றதை செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில போஸ்ட்டுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோ நாளும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? சரி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு மாஸ்டர் அண்ட் பேச்சுலர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க தமிழ் லிட்ரேச்சரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியர், அதுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி இன் ஆட்டோமொபைல் வந்து கேட்டிருக்காங்க.
இல்லைன்னா மெக்கானிக்கல் படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க, அது வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அசிஸ்டன்ட் ஜென்ரல் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராஜுவேட் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து சிஏ வந்து முடிச்சிருக்கணும். 7 இயர்ஸ் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி மேனேஜர், சீனியர் ஆஃபீஸர் அதுக்குமே வந்து சிஏ முடிச்சிருக்கணும். நிறைய வந்து சிஏ வந்து கேட்டிருக்காங்க. காலேஜ் லைப்ரரியனுக்கு பார்த்தீங்கன்னா master degree in library science வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இன்ஃபர்மேஷன் சயின்ஸும் வந்து முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காலேஜ் லைப்ரரியன், ஓகேங்களா, அந்த கேட்டகரிக்குமே வந்து இதுதான் வந்து கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி இன் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இருந்தாலும் ஓகே, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செகண்ட் கிளாஸ் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ட்டு. அதுக்கடுத்து unit head deputy general manager அதுக்கு பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் வந்து முடிச்சிருக்கணும், இல்லை கெமிக்கலோ இல்லை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரோ வந்து முடிச்சிருக்கலாம். ஆனால் வந்து 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மேனேஜர் டிகிரி கேட்டிருக்காங்க, இன்ஜினியரிங் டிகிரி, ஆனால் 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு. மற்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம்ன்ட்டு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜனில் பிவிஎஸ்சி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ரிஜிஸ்டர் வந்து கவுன்சிலில் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி. முக்கியமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமலும் ஒரு சில போஸ்ட்டுகள் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் மினிமம் குவாலிஃபிகேஷனாக டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது பாருங்கள், mechanical, electrical and electronics engineering முடித்தவங்க தாராளமாக அதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? யாராச்சும் இருந்தால் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கா அப்படின்றத. வழக்கம் போல் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் போயிட்டு தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நம்ம குரூப் 4 குரூப் 2 எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கான எக்ஸாமினேஷன் பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு கொடுத்துருக்காங்க. பேப்பர் 1ல் பார்ட் ஏல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும், பார்ட் பியில் ஜென்ரல் ஸ்டடீஸு, அப்புறம் வந்து ஆப்டிடியூட் டெஸ்ட்டும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு தமிழ்லேயும் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி சப்ஜெக்ட் 2க்கு வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் தமிழ்லேயும் வந்து தாராளமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸு, அப்புறம் வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்ற டீட்டெயிலுமே அங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 17 இடத்துல வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இருக்குது. அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் 28ஆம் தேதி வரலும் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தால் நீங்கள் அக்டோபர் 2ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரலும் பண்ணலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் பொறுத்தவரையில் பேப்பர் 1 உங்களுக்கு நவம்பர் 18ஆம் தேதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி டேட்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பேப்பர் 2 வந்து உங்களுக்கு நவம்பர் 18லேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கணும். அதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 1.5 வருஷத்தில் வந்து 17,000 வேகன்சி நிரப்ப போகிறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதனால் வந்து எப்போனாலும் கம்பல்சரி டிஎன்பிஎஸ்சிலேருந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுனே தான் இருப்பாங்க. நான் வந்த உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எப்படி அப்ளை பண்ணுறது வீடியோவும் போடுவேன். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.